பிடுங்கலாம் நட முடியாது, அது என்ன? விடை தலைமுடி. அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான், அவன் யார்? விடை பந்து. யாரும் ஏற முடியாத மரம், கிளைகள் இல்லாத மரம், அது என்ன? விடை வாழை. ஆயிரம் அறைகள் கொண்ட பிரமாண்டமான மிட்டாய் கடை, அது என்ன? விடை தேன்கூடு. கசக்கிப் பிழிந்தாலும் கடைசி வரை இனிப்பான், அவன் யார்? விடை கரும்பு. இடி இடிக்கும், மின்னல் மின்னும், மழை பெய்யாது, அது என்ன? விடை பட்டாசு. உதை வாங்கி உதை வாங்கி ஊருக்கு செய்தி சொல்வான், அவன் யார்? விடை தண்டோரா. வாள் இல்லாமல் கேடயம் மட்டும் எப்போதும் வைத்திருக்கும், போருக்கு போகாத வீரன், அவன் யார்? விடை ஆமை. கொதிக்கும் கிணற்றில் குதித்து குண்டாகி வருவான், அவன் யார்? விடை பூரி. வயிற்றில் விரல் சுமப்பான், தலையில் கல் சுமப்பான், அவன் யார்? விடை மோதிரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.